Good evening press peoples, media people எல்லாருக்கும் அஹ், வணக்கம், நன்றி. நானும் இந்த ரெட்ரோ படத்தில் ஒரு சின்ன பார்ட் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆஃப்டர் லப்பர் பந்த் ஒரு பெரிய படத்தோட பார்ட்டாக எனக்கும் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மே ஃபஸ்ட்டுக்கு. ஸோ உங்கள் எல்லாரும் பிளெஸ்ஸிங் சப்போர்ட் தேவை. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ப்ரெஸ், மீடியா, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ரெட்ரோவோட ஆடியோ லான்ச். ரெட்ரோ வந்து ஒரு very happy journey for us in two D Entertainment, associating with Stone Bench for the first time. It's been a ஒரு எப்படின்னா ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட் கிடச்சிது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ப்ராஜெக்ட். சாங்ஸ் நல்லா ஹிட் ஆயிருக்கு. சந்தோஷ் சார், மதுரை டீமில் எல்லாருமே they're all very very excited and we are also very excited. Trailer launch இன்னைக்கு செவன் ஓ கிளாக் இருக்குது. I hope everyone will like it. And இது வரைக்கும் மூணு சாங்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு மூணு சாங்ஸ் இன்றைக்கி ஆல்பமில் வருது. அது இல்லாமல் அடிஷ்னல் சாங்ஸும் இருக்குது. டூ டி என்டர்டெயின்மெண்ட்க்கு இது வந்து ஃபிஃப்டீன் பதினைந்தாவது படம். அண்டு ஸ்டோன் பெஞ்சுக்கு பதினஞ்சு. ஸோ ஸ்டோன் பெஞ்சுக்கும் இது வந்து பதினைந்தாவது படம். So hoping that you will all give us all the support. Thank you so much. அதாவது நிறையா பேசணும் அப்படின்னு இருக்கு, but I don't have any words now. So I think May first படம் ரிலீஸ் ஆகுது and we have done our best. It will be a great entertainer. I think எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறோம். And I pass on the mic to Karthik Santhanam to say a few words. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்.
ஒரு த்ரீ இயர்ஸாக கார்த்திக்கும் நானும், அதாவது கார்த்திக் சந்தானம் அண்ட் மீ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த காம்பினேஷன் வந்து நமக்கு அமைஞ்சா நல்லாயிருக்கும், KarthikSubbaraj sir and Suriya sir combination அமைஞ்சா நல்லாயிருக்கும்னு பேசிகிட்டு இருந்தோம். அது இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம்னா நான் கார்த்தின்னு சொல்லுவேன். No Karthi, I have to say that. Thank you for that.
எல்லோருக்கும் வணக்கம். Press and media, thank you, thanks for being here. Sir எல்லாருமே சொல்லிட்டாரு. Sir is my mentor. நான் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு சாரை தெரியும். Like he said, it's a very emotional moment for us. It's a family, sir. I think we are gonna be as a family till the last breath. மற்றதெல்லாம் படம் பேசும். We are very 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 close and I been gifted to have this family along with us and நிறையா நிறையா நல்ல விஷயங்கள் சேர்ந்து பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்குது sir. Thank you, thank you so much. Thank you sir.
Thank you Karthi. So டூடியோடைய எல்லா படங்களையும் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி, சக்திவேலன். பேசிட்டீங்களா நீங்கள்? ஸோ இந்த படத்துலேயும் அவரோட இணைஞ்சு இந்த படத்தை வந்து தமிழ்நாடு பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரெட்ரோவில் ரெட்ரோ இந்த படம் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆம், இந்த ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுசஸும் சரி, two D entertainment and Stone Bench and also the entire direction team எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த படத்தை முடிச்சிருக்கோம். I think I'll not take more time. <laughs> Yes, the captain of the ship is here. Sir. So நான் பேசிட்டேன் sir. Pass on the mic to sir.
So excited. Retro film வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணப்போ I think last year around Feb மார்ச்சில் தான் சார்கிட்ட கதை சொல்லி அவர் வந்து ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். That past one year has been so exciting for all of us. And அந்த படம் இப்போ முடிஞ்சு மே ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது. And we are so happy and also very excited to show to the audience. எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கல ரொம்ப ஆவலாக இருக்கும். And need all your wishes and support for the film. Thank you.
அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நான் படப்பக்கம் ஒரு எப்போவுமே நம்ம பண்ணுற படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது நல்லது தான் படத்துக்கு. So and Suriya sir fans வந்து அஹ், இது இதை இவ்வளோ தூரம் இது வரைக்கும் நாங்கள் ரிலீஸ் பண்ண டீசராக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் இவ்வளோ கொண்டாடுறதை பார்க்கும்போது அஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் லவ், லாஃப்டர், வார் அதான் இருக்குது. யா, சந்தோஷ் அஹ், வந்து I think நானும் அவரும் சேர்ந்து அஹ், இது வந்து எயித் ஃபில்ம் பண்ணுறோம். அண்ட் பட் இந்த ஃபில்ம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது ஒரு மேஜர்லி ஒரு love story and also it involves the lot of action. But ஆனால் ஒரு மேஜராக ஒரு கோர் ஆஃப் the film வந்து லவ்னு இருக்கப்போ டெஃபினட்டாக வந்து ஒரு musical musical feel of the film should be அது ஏன்னா அதுதான் வந்து ஒரு லவ்வை வந்து ஆடியன்ஸ்க்கு கடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்னோம், இந்த இது ஒரு பயங்கரமான ஒரு ஆல்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அண்ட் சோஃபார் அவர் மூணு சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வரவேற்பு. அண்டு இப்போது இப்போ இன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் இன்னொரு ஒரு மூணு சாங் ரிலீஸ் ஆகுது. அதுவுமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து நானும் சந்தோஷும் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அந்த எட்டு படங்களில் எட்டு படங்களோட ஆல்பம் வந்து என்னோடய personal favourite musical album is Retro. Thank you, thank you, thank you. ஆமாம், அது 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 நான் தான் ட்வீட்டே பண்ணேன். அதை ஜிப்ளி ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நானும் சூர்யா சாரும் டப்பிங் முடிச்சோன்னே எடுத்த ஃபோட்டோவை ஜிப்ளி ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நான் தான் போட்டேன். ஸோ பார்க்குற நல்லா ஜாலியாக என்ஜாயபிளாக இருக்குது. ஹலோ, இப்போ ஜோஜு வந்துட்டார். அவர் மேடை ஜோஜு எடுத்துக்கொள்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் நடிக்க முடிஞ்சது. Thanks to Karthi. எனக்கு இங்கே அவர் ஒரு என்னோட ஒரு மென்டர், என்னை விட என்ன மேலே நம்பிக்கை வச்ச ஒரு director. Thank you, thank you all. இந்த அவ் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா காலையில் அங்கே போய் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டு, அப்புறம் இங்கே வருது. அஹ் என் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு திவசம், அதுதான் சொல்ல முடியும். அண்ட் ஸோ ஹாப்பி. இது நல்லா நல்லா இருக்கு எல்லாமே. Thanks, thanks.
தொடர்ந்து ரிலீஸ் ஆகும். I am very very excited. ஒரு ஹோல்சமாக ஒரு ஆல்பமாக ப்ரெசென்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். I'm very happy. Thank you, ரொம்ப நன்றி.
வணக்கம். இது வரைக்கும் மூணு சாங் ஒரு டீசர் ரிலீஸ் ஆகிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் இந்த படத்தோட சாங் வந்து அத்தனை பேராலையும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக சூர்யா அண்ணனோட ரசிகர்கள் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும், வெற்றி படமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டுதலோடு இருக்காங்க. நானும் அதே மாதிரி இருக்கேன். மே ஒன்று சம்மர் வெளியீடாக வருது. மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நன்றி.
ஹாய், என் பேர் விது. படத்தில் நீங்கள் டைட்டில் டீசரில் பார்த்துருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஷெட்டானின் பண்ணியிருந்தேன். ஸோ வரலையா? ஸோ இந்த படம் ஒர்க் பண்ணது I think like ரொம்ப I think I'd like to thank the producers and KarthikSubbaraj sir, Suriya sir, everybody for this opportunity. ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கோம். சந்தோஷ் நாராயணன் மியூசிக் ஆல்ரெடி தெரிச்சிட்ருக்கு. ஸோ அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. We just want to see how May first எப்படி எடுத்துக்கிறாங்க படங்கிறது. We're very excited about it. Thank you. Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். S R Prabhu, Retro audio event வந்திருக்கேன். மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. So I'm so excited. KarthikSubbaraj and Suriya combination, it's always an exciting combination. And எல்லாருக்கும் மியூசிக் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Uh, ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஆல்பம் வந்திருக்கு. I'm so excited. Trailer launch நடக்குதுன்னு நினைக்கிறேன். I hope இந்த படம் ரொம்ப பெரிய சக்ஸஸாக வரும் நான் நம்புகிறேன். Thank you.